ஊழல் பெருச்சாளி. திறமையே அற்றவனுக்கு கும்பலே சூழ்ந்து கூட்டாளி. காரணம் தேடினால் திறமையாய் அவன் ஊழல் பெருச்சாளி. தன்னைப் பற்றி கூசாது தம்பட்டமடித்து அவன் பேச்சாளி. காரியம் கைகூட பணக்கட்டு எரிந்திடும் வீச்சாளி. பக்குவமாய் பேசி படுகுழியில் தள்ள ஒண்ணாம் நம்பர் திறமைசாலி. பணபலம் உடல் பலம் திரட்டி ரவுடியாய் மோத போராளி. உவனுக்கு ஸ்திரம் சேர்க்க ஆங்காங்கே உளவாளி. முதலீடு பல செய்து பெயரளவில் ஆகியிருப்பான் முதலாளி. வாய்வீச்சு வீசுவதில் அவன் ஒரு முன்னோடி. டெபாசிட் இழந்தபின்தான் நடப்பான் தள்ளாடி. தில்லுமுல்லு பல செய்து பல்லிழிப்பு செய்வதில் அவன் கில்லாடி. வேளைக்கொரு பேச்சு பேசியணிவான் முகமூடி. மொத்தத்தில் வாழ்க்கையை நடத்துவது களவாடி. ஜால்ராக்கள் தட்டுவதற்காய் அவனைச் சூழ்வது உறவாடி. எதிரியை சுட்டிக்காட்டி மகிழ்வது அவன் வசைபாடி. கண்டபின் அவன் செயலால் வயிறு குலுங்குவதோ திக்குமுக்காடி. இக்கவிதையை படைத்தவர் பொள்ளாச்சி கலைஞர் Jayasehkkaran. இவர் விலங்கியல் BSc, ஆங்கில MA படித்திருக்கிறார். மேலும் பயிற்றுவிக்கப்பட்ட ஆங்கில ஆசிரியர், முதுகலை டிப்ளமோ படிப்பு இண்டஸ்ட்ரியல் கவுன்சிலிங்கில் பெற்றிருக்கிறார். பரஸ்பர பரிமாற்ற ஆராய்வு துறையில் பெங்களூரில் 16 நாட்டு மாணவ மாணவிகளுடன் சேர்ந்து படித்து மனோதத்துவ துறையில் பன்னாட்டு அனுபவம் பெற்றிருக்கின்றார். பொள்ளாச்சியைச் சேர்ந்த இவர் இலக்கியத்தில் எழுத்தாளராக விளங்குகிறார். நன்றி.